வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மதுரை யாசிர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram மழை, அதை சுற்றி நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிட்டத்தட்ட சில பல நாட்களாகவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறத பார்த்தோம். நான் கூட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சம்பந்தமா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அது நடக்காம போயிடுச்சு. இப்போ இந்த அமைப்புகளினுடைய போராட்டம் மதுரையில வந்து 144 தடை உத்தரவுன்னு சொல்லி இன்னும் அந்த பிரச்சனை வந்து பெரிதாகனது தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நடந்துட்டு இருக்காங்க, எதனால இந்த பிரச்சனை, ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனைன்றாங்க, இந்த அமைப்புகள் கலவரம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அபாய எச்சரிக்கையை இந்த அமைப்புகள் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்ற அளவுல பலரும் இன்னைக்கு சமூக வலைதளங்களை பகிர்ந்து பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. வெளிப்படையான வெறுப்பு பேச்சுக்களை இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் பேசுறதை பார்க்க முடியுது. இப்படி நிறைய பலதரப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க மதுரையை சேர்ந்தவர், என்ன நடந்துட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை?
ஒரு 700, 800 ஆண்டுகளுக்கு மேலாக மதுரை மக்கள் அனைவருமே மிக ஒற்றுமையாக பார்க்கக்கூடிய ஒரு மலை தான் thiruparankundram மலை. இந்த thiruparankundram மலைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் இருக்கு. அங்க வந்து தர்காவும் கோயிலும் மட்டுமல்ல, சமணர்களுடைய அந்த வழிபாட்டு தலங்களும் இருக்கிறது, சைவர்களுடைய வழிபாட்டு தலமும் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 4 மதங்களை கொண்ட ஒரு மலையாக அந்த thiruparankundram மலை இருக்கு. வெறும் மலை மட்டுமல்ல, மலைக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகன் கோயில் இருக்கிறது, அதே சன்னதி தெருவிலே ஒரு சர்ச்சும் இருக்கிறது. அப்போ ஒரு இந்தியா ஒட்டுமொத்த உலக, இந்தியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்குமே ஒரு சமத்துவ சமய நல்லிணக்க ஒரு இடமாக இருக்கக்கூடிய இடம் தான் thiruparankundram. அந்த இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே மிக ஒற்றுமையாக இவ்வளவு ஆண்டுகள் இருந்தாங்க. ஆனா இந்த ஒற்றுமை எப்போதுமே இந்த BJP RSS Hindu முன்னணி கும்பலுக்கு எப்பயுமே கண்ணை உறுத்ததான் செய்யும். இவருடைய பிரச்சனை, இந்த பிரச்சனை மூல காரணமாக இவங்க எடுத்து வருவதற்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, அதை எப்படி ஒரே மலையில முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்னா இருக்கலாம், அது எப்படி தர்காவும் கோயிலும் ஒன்னா இருக்கலாம், தர்காவுக்கு போறவங்க கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போறவங்க தர்காவுக்கு போய் அவங்க வந்து ஆடு கோழி எல்லாம் பலியிடுவதை இந்துக்களும் முஸ்லிம்களும் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம், அதை தடுத்தாகணும் அப்படின்றதான் இவங்களுடைய மெயின் அஜெண்டா. ஆனா இந்த மெயின் அஜெண்டாவை இவங்க காலம் காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது முதன்முறை கிடையாது, காலம் காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லா முறையுமே இவங்களுடைய
நீங்க சொல்ற அந்த வழிபாடு அப்படின்றது காலங்காலமா நடந்துட்டு இருக்கா, இல்ல இந்த பிரச்சனை கிளப்புறது முன்னாடி இருந்து நடந்துட்டு இருக்கா?
வழிபாடு என்பது காலம் காலமாக நடக்கிறது. இவங்க இந்த பிரச்சனையுமே இப்ப சமீபத்துல துவங்கின அந்த பிரச்சனை கிடையாது. இதுக்கு முன்பே வந்து தர்காவை நாங்க அகற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லயே போய் கேஸ்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இந்த பிரச்சனையை கிளப்பி கொண்டேதான் இருக்கிறாங்க இந்த சங்பரிவார கும்பல். ஆனா இந்த முறை அவங்க நேரடியாக இந்த பிரச்சனையை கிளப்பாம அரசு அதிகாரிகள் மூலமாக இந்த பிரச்சனையை கிளப்பி இருக்கிறாங்க. இந்த ஆடும் சரி கோழியும் சரி காலம் காலமாக தர்கால பலியிடக்கூடிய ஒரு விஷயத்த திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்ட காவல்துறை ஆடு கோழி எல்லாம் பலியிடுவதற்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு பண்றாங்க. யாருங்க உங்களுக்கு இந்த அறிவிப்பை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஆர்டிஓ
எப்போ நடக்குது இது?
டைம்ல நீங்க கரெக்டா அந்த
இதெல்லாம் வந்து 1.5 மாசத்துக்கு முன்னாடி இந்த தடை வந்து போடுறாங்க. இந்த தடை போட்ட பிறகுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது வீம்புக்குன்னே எல்லா செய்திகளையும் bjp பரப்பக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, தடை போட்ட பின்பு வீம்புக்கென்றே ஆடுகளை வந்து எடுத்துக்கொண்டு கோழிகள் எடுத்துக்கொண்டும் இஸ்லாமியர்கள் வந்து பலி கொடுக்க போறாங்க பாருங்க, அறுபடை வீடுல முதல் வீடுல முருகன் கோயிலையே நம்ம முருகன் மலையவே காப்பாற்ற முடியாதா அப்படின்ற குரல்களை எல்லாம் எழுப்புனாங்கல்ல. அது வந்து முதன்முறை கிடையாது. அவங்க வழக்கம் போல நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக போனவங்களை தான் திடீர்னு காவல்துறை மறித்து நாங்க இங்க தடை போட்டிருக்கோன்றாங்க. கேட்டா RTO வந்து ஆனா அந்த மாதிரி தடையை கொடுத்திருக்கிறாருன்றாங்க. இவங்கள்ட்ட போய் கேட்டா மேலிடம் உத்தரவுன்றாங்க. ஆனா அந்த மேலிடம் உத்தரவு என்ன என்பதே வந்து இதுவரைக்கும் காட்டவே இல்லை. RTO உத்தரவு போட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த RTOட உத்தரவு இதுவரைக்கும் அங்க போராடக்கூடிய மக்களுக்கு இந்த அரசும் சரி காவல்துறையும் சரி காட்டவே இல்லை. அப்போ இப்படியான பிரச்சனை நடக்கும் போதே மதுரை மாவட்ட கலெக்டர்ல இருந்து கமிஷனர்ல இருந்து எஸ்பில இருந்து எல்லாருக்குமே புகார்கள் என்பது கொடுக்கப்படுது. எல்லா புகாரும் கொடுத்தும் கூட இந்த தடை நீக்கப்படவே இல்லை. அதாவது இந்த பிரச்சனைக்கான மூல காரணமே
அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த கஸ்தூரி விழா மாதிரியான ஏதாவது சிறப்பு நாளா நீங்க அந்த பலியிடுற டைம் அப்படின்றது ஏதாவது?
இல்ல பலியிடுவதற்கென்பது சிறப்பு நாள்லாம் எதுவுமே கிடையாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க இத்தனைக்கும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, தர்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் அங்கு போவதை விட இந்துக்கள் தான் அதிகமா போவாங்க. அங்க போய் வழிபடுவாங்க, ஒரு நேர்த்தி கடன் வைப்பாங்க, இது நடந்தா நான் உங்களுக்கு நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் வந்து ஒவ்வொருத்தருமே ஒரு நேர்த்தி கடன் வைத்துக் கொண்டு ஆடு கோழிகளை பலியிடுவாங்க. அங்க வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் உணவை கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. அப்படி ஒரு நடைமுறையில தான் அங்க போனது. ஆனா இவங்க வந்து அந்த தடை உத்தரவு அப்படின்றத போட்டதே புதிதாக இப்போ 1.5 மாசத்துக்கு முன்னாடி போட்டதுதான். அப்போ இவருடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, bjp RSSக்கு ஒரு புதிய பிரச்சனையை, காலங்காலமா நான் சொன்னல, காலங்காலமாக ஒரு பிரச்சனையை இந்த மலையை வச்சே பண்றாங்க அப்படின்றதுக்கு ஒரு வந்து ஒரு நெருப்பை ஊட்டும் விதமாக ஒரு புதிய பிரச்சனையை இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே பண்றாங்க. அப்போ கவர்மெண்ட், அப்ப அங்க வந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சேர்ந்து பீஸ் கமிட்டி போடப்படுது. அந்த பீஸ் கமிட்டி போட போது பாத்தீங்க அப்படின்னா HRNC டிபார்ட்மெண்ட்டுடைய அதிகாரிகளே வந்து ஆடு கோழி அறுப்பதற்கு தடை அப்படின்னு சொல்வதை பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து sekarbabu வந்து அது இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடம், முஸ்லீம்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடம், இதுல வந்து பாஜக பிரச்சனை படுதுன்னு சொல்லக்கூடிய sekarbabu க்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரி தான் RTO அந்த பீஸ் கமிட்டிக்கு வந்து நாங்க இந்த மாதிரி தடை போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு பேச்சை பேசுவதை பார்க்க முடிஞ்சு. அப்போ முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கு மெயின் காரணம் அரசு அதிகாரிகள் தான். இந்த அரசு அதிகாரிகள் பத்த வச்சதை தான் bjp ஒரு பொய்களாக மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்க? முதன் முதல்ல ஆடு கோழி அறுக்க வர்றாங்கன்னு மாத்துறாங்க. சிக்கந்தர் மலை வந்து பேரவே சிக்கந்தர் மலைன்னு மாத்த போறாங்கன்னு மாத்துறாங்க. சிக்கந்தர் வந்து முருக பக்தர்களை கொலை பண்ணாரு, அவருக்கு எப்படி அந்த தர்கா அங்க வந்துச்சு, அவர் எப்படி வந்து இடத்தை கொடுக்கலாம், தர்காவை அகற்றுங்க அப்படின்ற பல்வேறு புரளிகளை வதந்திகளை இந்த அரசு அதிகாரிகள் போட்ட தடைக்கு பின்புதான் அது உருவாகுது. ஏன்னா இந்த இடையில வந்து வக்பு வாரிய தலைவராக இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்கள் அந்த தர்கா வந்து வக்புக்கு சொந்தமான இடம், அந்த வக்புக்கு சொந்தமான இடத்தை ஆய்வு பண்ணுவதற்காக அவர் போறார். அப்படி போன இடத்துல அவர் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டாருன்னு இன்னொரு வதந்தியை அவங்க கிளப்பி விடுறாங்க. அப்ப இவர்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது வதந்தி மேல் வதந்தி பரப்பி மீண்டும் இந்த பிரச்சனையை ஒரு பூதாகரமாக மாற்ற வேண்டும் என்பதுதான். அதற்கு அரசு அதிகாரிகளை ஒத்துழைச்சு போனாங்க அப்படின்றதான் இதுல வந்து கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். இவர்கள் வெறும் மசூதியை மட்டும் குறிவைக்கல, தர்கா மட்டும் குறிவைக்கல. நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த சன்னதி வீதியில ஒரு சர்ச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நேரத்துல எல்லாமே அந்த சர்ச்சிலையுமே போய் ஒரு பிரச்சனை பண்றது, சர்ச்சுக்கு முன்னாடி போராட்டம் பண்றது, கோஷங்களை எழுப்புவது அப்படின்றதான் இவருடைய வாடிக்கையாக இருக்கு. அப்ப நேற்றைக்கும் சரி, நேற்றைக்கு முன்தினமும் சரி 144 தடை உத்தரவை மாவட்ட கலெக்டர் போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த தடையை மதித்து இருக்கணும், எல்லா மதுரை மக்களுமே மதித்து இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், மேல கோயிலுக்கு போவதற்கோ அல்லது மேல தர்காவுக்கு போவதற்கோ தடை இல்லை. நேற்றைக்கு முன்தினம்லாம் வந்து மதுரை மக்களை வந்து அலோவ் பண்ணாங்க, வெளியூர்காரர்களை மட்டும் தான் அலோவ் பண்ணல. நேற்றைக்கும் இன்றைக்கும் மட்டும்தான் தடையா இருக்கு. அதற்கு மெயினான காரணம் யாரு? கீழே இருக்க கோயிலுக்குள்ள போயிட்டு அராஜகமா உள்ள போய் வன்முறை கோஷங்களை ஒரு கோயில் என்று பாராம முருக பக்தர்களுக்கு இடைஞ்சலை கொடுக்கும் விதமாக bjp கொடியை காட்டி அங்க கோஷத்தை எழுப்புனாங்க. இந்த கோஷத்தை எழுப்பிய பின்புதான் இந்த இப்படியான அனுமதியே கிடைக்காம மதுரை மக்களுக்கு போயிருச்சு. அப்ப இன்னைக்கு வழிபாட்டை தடுக்கக்கூடிய ஒரு வேலையில bjp RSS Hindu முன்னணி கும்பல் தான் அவங்க செஞ்ச ஒரு செயல்கள்னாலதான், அவங்க சட்டத்தை மதிக்காதனாலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மதுரை மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறி இருக்கு. அப்ப 144 தடை உத்தரவை மீறி இவர்கள் வெளியூரிலிருந்து ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, போராட்டம் நேற்று நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த போராட்டம் என்பது பழங்காநத்தம் பகுதியில் நடந்துச்சு. அந்த பழங்காநத்தம் பகுதியில அந்த இடம் என்பது 2000 பேருக்கு மேல கூட முடியாது. அந்த 2000 பேர்ல 200 பேரு கூட மதுரை மக்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க வெளியூரிலிருந்து வாட்ஸ்அப் வழியாக வதந்திகளை பரப்பி ஆட்களை திரட்டி, ஏன்னா நீங்க மோகன்ஜி இருக்கிறாரு, எச் hraja இருக்காரு, எல்லோருமே வெளியூர்காரர்கள் தான். அப்ப திட்டமிட்டு மதுரையில எப்படி அயோத்தியில வந்து வெளியூர்காரர்களை எல்லாம் திரட்டி அங்க இருக்கக்கூடிய பாபர் மசூதி இடித்தாங்களோ அதே நோக்கத்தோடு தான் இவங்க வந்தாங்க. 144 தடை உத்தரவு போட்டுமே இவங்க திரண்டிருக்காங்க அப்படின்னா சட்டத்தின் மீது இவங்களுக்கு துளியளவும் அக்கறை என்பது கிடையாது அப்படின்றத இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இவர்கள் பண்ண வதந்தியும் இவர்கள் பரப்பிய அந்த போராட்டத்துக்கும் வந்து மதுரை மக்கள்கிட்ட 1% கூட எடுபடவில்லை. மதுரை மக்கள் மிக தெளிவாக நாங்க ஒற்றுமையாக தான் இருக்கோம்.
என்ன சொல்றாங்க மதுரை மக்கள்?
bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு மசூதி தானே, இது வந்து எப்படி பாபர் மசூதியை நீக்கணுமோ, பாபர் மசூதிக்கு எதிராக ஒரு வெறுப்பு பரப்புரை பரப்பணுமோ அதே போல இந்த தர்காவையும் பரப்பிடலாம், தர்காவை ஒழிச்சு கட்டிடலாம், அகற்ற வச்சிடலாம், மக்கள் மத்தியில இந்துக்கள் மத்தியில நமக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. என்ன அப்படின்னா, கீழே இருக்கக்கூடிய முருகனையும் சரி, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய கடவுளையும் சரி, அவங்க எப்படி பாக்குறாங்களோ அதே போல சிக்கந்தரையும் அவங்க கடவுளாக பாக்குறாங்க. ஏன்னா நேற்றைக்கு நான் கலர் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்த ஒரு இது என்ன, நான் ஏற்கனவே சொன்னேன், அங்க இருக்கக்கூடிய தர்காவுக்கு முஸ்லிம்களை விட இந்துக்கள் தான் அதிகமாக போய் நேர்த்தி கடன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கடவுளாக ஒருத்தரை பார்க்கும்போது அவர் மேலே நீ கை வைப்ப, அவரிடத்தையே நீ வந்து அகற்றுவ அப்படின்னா அதை பார்த்துட்டு thiruparankundram இந்து மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. BJPக்கு இதுல மிகப்பெரிய தோல்வி. அவங்க போராடி ஒரு நாள் கூட ஆகல. ஆனா அந்த போராட்டத்திற்கு எந்த ஒரு வரவேற்புமே இல்லாம போனதற்கு மெயினான காரணம் சிக்கந்தரை வந்து இந்து மக்கள் கடவுளாக பார்க்கிறாங்க. ஆனா நீங்க சிக்கந்தரை இந்துக்களை அழிக்க வந்தவர் என்று ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறீங்க. சிக்கந்தரை வந்து மிகப்பெரிய சக்தியாக அவர்கிட்ட போய் வேண்டுனா எல்லாம் நடக்கும்னு சொல்லி பார்ப்பவர்கள்ட்ட நீங்க என்ன வதந்தியை பரப்புனாலும் ஒண்ணுமே நடக்க போறதில்ல. BJPக்கு இந்த விஷயத்துல தோல்விதான் கிடைக்கும். ஆனா BJP இந்த விஷயத்தை இப்படி பரப்புவதற்கு மெயினான காரணம் தமிழ்நாடு அரசுடைய மெத்தன போக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த பிரச்சனை நான் ஏற்கனவே சொன்னவங்ககிட்ட 1.5 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு காவல்துறை அதிகாரி தடை போட்டிருக்கேன்னு சொல்றாரு, RTO தடை போட்டிருக்கேன்னு சொல்றாரு, HRNCல வந்து நாங்க தடை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த தடை தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அப்படின்னா ஆமா, அந்த அதிகாரிகள் போட்ட தடை தான் மூல பிரச்சனையே.
எல்லா பிரச்சனையும் காரணம் அந்த தடை மட்டும்தான்.
அப்போ இங்க நேற்றைக்கு கூட கோர்ட்ல வந்து வழக்கு நடக்குது. அதாவது BJP போய் அனுமதி கேட்கிறாங்க. அந்த வழக்குல வந்து திமுக சார்பாக ஆஜரான அரசு வழக்கறிஞர்கள் என்ன வாதம் வச்சிருக்கணும், 144 தடை உத்தரவு போடும் போது போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். 144 தடை உத்தரவு போட்டுமே இவங்க கோயிலுக்கு முன்னாடி ஊர்வலமா போய் கோயிலுக்குள்ளேயே போய் கொடியை காமிச்சு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவர்கள் சட்டத்தை மதிக்காதவர்கள், இவருக்கு போராட்டம் பண்ண அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா அங்கேயும் மிக மோசமாக தான் நடந்துக்கிடுவாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடும் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கணுமா இல்லையா? திமுக அரசு வழக்கறிஞர்கள் அதை சொல்லவே இல்லை. மாறாக பழங்கானத்துல நாங்களே அனுமதி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருக்கக்கூடிய ஜின்னா அவர்களே நீதிபதி கிட்ட தெரிவிக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய திமுக வழக்கறிஞர்கள் கிட்ட ஒரு ஒருங்கிணைப்பே இல்லை. அப்போ சமணர்கள் சார்பாக ஆஜரான லஜபதி ராய் அவர் வழக்கறிஞர், அவருதான் ஆடு கோழி என்பது காலம் காலமாக அங்க பலியிடப்பட்டு வருகிறது என்ற வாதம் வைக்கிறாரே தவிர ஒரு இடத்தில் கூட திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர்களோ மாவட்ட கலெக்டரோ மாவட்ட எஸ்பியோ கமிஷனரோ யாருமே காலம் காலமாக அங்க ஆடு கோழி பலியிடப்பட்டு வருகிறது என்ற வார்த்தையை வைக்கவே இல்லை. இந்த வார்த்தையை கோர்ட்ல வச்சிருந்தாங்க அப்படின்னா எதற்காக அப்ப தடை போட்டீங்க அப்படின்ற கேள்வி வந்துரும், எதற்காக இந்த போராட்டம் அப்படின்ற கேள்வி வந்துரும், ஒட்டுமொத்தமாக உடைஞ்சு போயிரும். அந்த தடையை நீக்கணும். அந்த தடையை நீக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை பூதகாரமாக தான் போகும். அந்த தடையை நீக்க வேண்டும் என்ற வாதத்தை கூட தமிழ்நாடு அரசின் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர்களும் வைக்கல, மாவட்ட நிர்வாகம் வைக்கல. அதனாலதான் நேற்றைக்கு கோர்ட்ல இந்த அனுமதி என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி அனுமதி கொடுத்தும் கூட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திமுக அரசை தாலிபானுடைய ஒப்பிட்டு பேசுறாரு எச் hraja நேற்றைக்கு. அதாவது இந்து விரோத தாலிபான் அரசு அப்படின்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இப்போ 4 வாரத்துக்கு முன்னாடிதான் துபாயில தாலிபானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து இந்தியாவுடைய அதிகாரி விக்ரம் மிஸ்ரி அவர் போய் சந்திச்சாரு. அப்போ இந்து விரோத தாலிபான் அரசு நீங்க சொல்றீங்க, தாலிபானோட அங்க உறவு கொண்டாடுறீங்களே, அப்போ மோடி அரசு தாலிபான் அரசாக நாங்க பார்க்கலாமா? ஸ்டாலினே தாலிபான் தாலிபானோடைய உறவு கொண்டாடக்கூடிய மோடி அரசு என்ன சொல்றது? அப்போ இந்த தாலிபான் அரசு என்று இங்க இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, ஏன்னா தாலிபான் அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கிடையாது. ஆனா இங்க திமுக அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அந்த அரசை தாலிபான் அரசு என்று சொல்லியிருக்கிறார். அந்த அரசு மிக கொச்சையாக இந்துக்களுக்கு ஒரு மதத்திற்கு எதிரான அரசு என்று பேசியிருக்கிறார்கள். இந்த பேசுவதற்கு அனுமதி கொடுத்ததே திமுகவுடைய அரசு வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதலமைச்சருக்கு எதிராகவே இவங்க செயல்படுறாங்களா அப்படின்ற கேள்விதான் எனக்கு எழுது. முதலமைச்சருக்கு எதிராகவே அங்க கூடிய காவல்துறை அதிகாரிகளும் HRNC டிபார்ட்மெண்ட்டும் செயல்படுகிறார்களா அப்படின்றதா என்னுடைய பார்வையா இருக்கு. இங்கே வந்து இந்த பிரச்சனை சுமூகமாக முடிக்க வேண்டும் என்றா ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா பொதுமக்கள் கிட்ட ஒரு எதிர்ப்பு எந்த எதிர்ப்புமே இல்லாதப்ப ஆடு கோழி பலியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை. எப்படி இவ்வளவு ஆண்டு காலமாக அவங்க வழிபாட்டு முறையை பண்ணிட்டு வந்தாங்களோ அதே போன்று வழிபாட்டு முறையை பண்ணுவதற்கு அனுமதி கொடுத்துட்டாங்களாவே இதுல எந்த பிரச்சனையும் வராது. bjp போய் உள்ள போய் பிரச்சனை பண்ணாலுமே அவங்களுக்கு பதிலடி அங்க இருக்கக்கூடிய மக்களே கொடுத்துருவாங்க. ஏன்னா சிக்கந்தரை அவர், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், சிக்கந்தரை இந்துக்கள் கடவுளாக பார்க்கிறார்கள். அவர் மேல நீங்க கை வச்சீங்கன்னா அது bjpக்கு எதிராக தான் போய் முடியும்.
இப்போ பாஜக பல இடங்கள்ல இந்த மாதிரியான இப்ப கியான்வாபி மசூதியா எடுத்துக்கலாம், பாபர் மசூதியா எடுத்துக்கலாம், இதெல்லாம் இப்படிதான் ஒரு பேசிக்கா ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து கடைசியாக கபலீகரம் பண்ணி அப்புறம் ஆர்கியாலஜிஸ்ட் நாங்க கூட்டு வரோம்னு சொல்லி அவங்களுடைய அந்த அப்ரோச் என்னன்றது நமக்கு தெரியும். அது தமிழ்நாட்டுல எடுபடுமா? இது மக்களிடையே அங்க மக்களுடைய ஆதரவையும் அவங்க பெற முயற்சி, அதுல வெற்றியும் பெற்றிருக்காங்க. அந்த மாதிரியான வெற்றி இங்க பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கா உங்களுடைய இதுல இருந்து கேட்க?
100% வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து வடநாட்டை போல தமிழ்நாட்டுல வந்து இப்படியான பிரச்சாரங்களை பண்ணி வெறுப்பை வேண்டுமானாலும் ஒரு சிலர்கிட்ட வளர்க்கலாமே தவிர இங்க வந்து எடுத்த உடனே போய் நான் அடிச்சு நொறுக்கிறேன் அப்படின்லாம் கிளம்பி வர முடியாது. ஏன்னா பீகார்லயே அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டவங்க, தமிழ்நாட்டுல போய் இதெல்லாம் வந்து பண்ணிட முடியுமானா முடியாது. ஆனா அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்றத தமிழ்நாடு மக்கள் தெரிஞ்சுக்கிறணும். உத்தரகண்ட்ல புரோலா அப்படின்ற ஒரு கிராமத்துல எப்படி thiruparankundram த்துல இவங்க ஒரு பிரச்சனை கிளப்புறாங்களோ அதே போன்ற ஒரு பிரச்சனையை வந்து அங்கேயும் பண்ணாங்க. நான் வந்து நேற்றைக்கு ஒரு என்னுடைய வீடியோலயே மிக தெளிவாக சொல்லியிருந்தேன், உத்தரகண்ட்ல போட்ட பிளானை தான், உத்தரகண்ட்ல தீட்டிய திட்டத்தை தான் thiruparankundram த்துல இவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி. அங்க எப்படி லவ் ஜிகா, அதாவது ஒரு அனாதை பெண், அந்த பெண் வந்து தாய் தகப்பன் இல்ல, அவங்க சித்தப்பா சித்தி கூட தான் வளர்றாங்க. அந்த பெண் வந்து 2 பசங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறதாக RSS வந்து அந்த சித்தப்பாவுக்கு போன் பண்ணி சொல்றாங்க. சித்தப்பா வைத்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, லவ் ஜிகாத் பண்ணிட்டாங்க. ஏன்னா 2 பசங்கள்ல ஒரு பையன் முஸ்லீம் பையன் அப்படின்றதுக்காக லவ் ஜிகாத் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை பரப்புறாங்க. இந்த பிரச்சாரத்தை பரப்புறோம்னா அங்க இருக்கக்கூடிய bjp MLA வந்து களத்துக்கு வராரு, bjp CM வந்து களத்துல வராரு. அங்கே கடைகள் வைத்திருக்கக்கூடிய அந்த புரோலா அப்படின்ற பகுதியில கடைகளை வைத்திருக்கக்கூடிய இந்து வியாபாரிகள் எல்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல நாலே நாள்ல வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி அதுல சேர்த்து இந்துக்களே விழித்துக் கொள்ளுங்கள், இல்லையென்றா முஸ்லிம்கள் இந்த ஏரியாவே ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க, முஸ்லிம்கள் லவ் ஜிகாத் பண்றாங்க, இப்ப நடவடிக்கை எடுக்கலைன்னா எப்பயும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அணி திரட்டக்கூடிய வேலையை செஞ்சாங்க. காவல்துறையுமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒத்து ஊதக்கூடிய வேலையை செஞ்சுச்சு. அப்போ அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பயந்து போய் அங்கிருந்து வெளியேறினாங்க. கிட்டத்தட்ட 41 குடும்பங்கள் தங்களுடைய வீடுகளை எல்லாம் விட்டுட்டு வெளியேறினாங்க. எவ்வளவு அவசரமாக வெளியேறினாங்க அப்படின்னா, ஒருத்தர் வீட்டையே 45 லட்ச ரூபாய் வீடு அவர் 15 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு வெளியேறினாரு. இந்த கேஸ், இந்த 2 பேரை கைது பண்ணாங்களா, இந்த கேஸ் வந்து கோர்ட்ல ஒரு வருஷம் நடந்துச்சு. 19 தடவை நீதிபதி அவர்கள் விசாரிச்சாரு. தீர்ப்பு என்ன தெரியுமா சொன்னாரு? இப்படி லவ் ஜிகாத் என்பது நடக்கவே இல்லை, 2 பசங்க அந்த பொண்ணை கடத்திட்டே போகவே இல்லை, எந்த சம்பவமும் நடக்கல, இது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தாரு. ஒரே ஒரு ஃபேக் நியூஸ்னால ஒட்டுமொத்தமாக அங்க அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சனாக வாழ்ந்து வந்த அந்த ஏரியாவே வந்து மன நிம்மதியை இழந்து 41 இஸ்லாமிய குடும்பங்கள் அங்கிருந்து வெளியே போயிருச்சு. ஏன் ஃபேக் நியூஸ் தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, அந்த பெண் சொல்றாங்க, அதாவது அந்த கடத்திட்டு போனதா சொன்னாங்களா அந்த மைனர் பெண், அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் எங்களை மிரட்டி எப்படி எல்லாம் எனக்கு வந்து கையெழுத்து வாங்கினாங்க, இந்த மாதிரி இவங்க தான் என்னை கடத்திட்டு போக பார்த்தாங்க, இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அது சித்தப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, RSS காரன் தான் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சான். யாரை போன் பண்ண அந்த RSS காரன் ஆசிஸ் சூனார் அவ பேரு, அவன் வந்து இப்படியான கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீதிபதி கிட்ட சொல்லிட்டாங்க. டெய்லர் ஷாப்புக்கு வழி கேட்பதற்காக 2 பசங்க கிட்ட நான் கேட்டேன், அந்த 2 பசங்களும் இந்த பசங்க கிடையாது, அந்த பசங்க எனக்கு டெய்லர் ஷாப்புக்கு வழி காமிச்சாங்க, இவ்வளவுதான் நடந்துச்சு, ஆனா என்னை கடத்திட்டு போயிட்டதா அப்படி இப்படின்னு சொல்லி பரப்பிட்டாங்க, போலீஸ் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு விரல் சாட்சியா கொடுத்ததுனாலதான் இந்த கேஸ் ஃபேக் நியூஸா மாறுச்சு. இப்படி ஃபேக் நியூஸை பரப்புன இந்த ஆசிஸ் சுனார் கடைசியில என்ன பண்ணா தெரியுமா, சித்தப்பாக்கெல்லாம் நான்லாம் ஒன்னும் கம்ப்ளைண்டே சொல்லவே இல்லை, நான் தூரத்துல இருந்து பார்த்தேன், யார் 2 பேரும் எனக்கு தெரியல, இவங்க 2 பேரா அப்படின்னு சொல்லிட்டு அதனால என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் எஸ்கேப் ஆயிட்டான். காவல்துறை என்ன தெரியுமா சொல்லுச்சு, பெண்ணை மிரட்டி வாங்கிட்டாங்கன்னு அந்த பெண் குற்றச்சாட்டை வச்ச உடனே அந்த பெண்ணுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லூசு பட்டம் கட்டாங்க கோர்ட்லயே. அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அங்க எப்படி லவ் ஜிகாதோ அதே போலதான் இங்க சிக்கந்தர் மலை. அங்க எப்படி காவல்துறை மிரட்டி அந்த பெண்ணிடமிருந்து ஒரு வழக்கை வாங்கி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்களோ அதே போலதான் காவல்துறையும் அது அரசு அதிகாரிகளும் இங்க ஒரு தடையை போட்டு ஒரு பிரச்சனையை ஊதி உருவாக்குறாங்க. அங்க எப்படி வாட்ஸ்அப் குரூப்ல வந்து வதந்திகளை பரப்பி அங்க இருக்கக்கூடிய கடை வியாபாரிகளை மூல செலவு பண்ணாங்களோ அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை என்ன கேட்கிறாங்கன்னா, வெளியூர்காரர்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல. நீங்க வந்து நேற்றைக்கு வந்து பேசக்கூடிய எச் ராஜாவா இருக்கட்டும், மோகன்ஜியா இருக்கட்டும், எல்லோருமே வெளியூர்காரவங்க. இங்க காலம் காலமாக ஆடும் கோழியும் பலியிடுவதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்ப தெரியாமையே வந்துட்டு கருத்து சொல்றாங்க. இங்க வந்து thiruparankundram மக்கள்கிட்ட வந்து கேட்டு பாருங்க, எந்த மீடியா கூட வரட்டும், எல்லா bjp சார்ந்த மீடியா கூட வரட்டுமே, வந்து கேட்டு பார்த்தாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒற்றை பதில், நாங்களே போய் சாப்பிட்டு இருக்கோங்க, ஆடு கோழி நாங்களே அங்க பலி கொடுத்திருக்கோம், நாங்க நேர்த்தி கடன் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்வதுதான் அங்க பதிலா இருக்கு. அப்ப இவர்கள் திட்டமிட்டு இந்த பொய்யை எப்படி உத்தரகாண்ட்ல இந்த பொய்யை பரப்பி அங்க வந்து 41 இஸ்லாமிய குடும்பங்களை அகற்றினார்களோ அதே போல இங்க சிக்கந்தர் மலையை அகற்றுவதற்கான வேலையில் ஈடுபடுறாங்க. அங்கே காலம் காலமாக அண்ணன் தம்பியா இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒடுக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. நான் இங்க இருக்கக்கூடிய thiruparankundram மக்களுக்கும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த RSS காரன் பேச்சை கேட்ட சித்தப்பாவுக்கும், இந்த RSS காரன் பேச்சை கேட்ட சித்தப்பாவுக்கு அங்க கோர்ட்ல RSS காரனே மாட்டி விட்டான். இந்த RSS காரனுடைய பேச்சை கேட்டு காவல்துறையோட பேச்சை கேட்ட அந்த பெண்ணுக்கு லூசு பட்டத்தை கட்டிட்டு ஓடுனாங்க. அப்ப இவர்களை நம்புனா நமக்கும் அதுதான் கதி. இவர்கள் பரப்பக்கூடிய ஃபேக் நியூஸ இடதுகையால புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இன்னைக்கு அந்த சித்தப்பாவும் அந்த பெண்ணும் ஊர்ல தலகாட்ட முடியாம இருக்கிறாங்க. உன்னாலதான் ஊரோட மன நிம்மதியே போச்சு, உன்னாலதான் அந்த குடும்பங்கள்லாம் இங்க இருந்து வெளியே போனாங்க, நாம எல்லாம் ஒற்றுமையா இருந்தோமே இப்படி பண்ணிட்டே அப்படின்ற கேள்விகள் அந்த ஊர் மக்கள்கிட்ட இப்ப எழுப்பப்படுகிறதாக குயின்ட் இப்ப ஜனவரி மாசம் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே போன்ற ஒரு நிலைமை நமக்கு வந்துடும். ஏன்னா இங்க கலவரத்தை தூண்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எச் hraja thiruparankundramத்துல இருக்க போறாரா, annamalai thiruparankundramத்துல இருக்க போறாரா, கடேஸ்வரா thiruparankundramத்துல இருக்க போறாரா, யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க, அவங்க ஏரியாவுக்கு போயிருவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய thiruparankundram மக்களுடைய நிலைமை, யாராவது மூஞ்சில முகத்துல முழிக்க முடியுமா? இங்க எல்லாமே ஒரே படியில ஏறி போய் தான் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் தர்காவுக்கும் பிரிஞ்சு போறீங்க. அப்ப எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து தான் சாப்பிடுவீங்க. அந்த வழிபாட்டு முறை நம்மளுக்கு மறுபடியும் கிடைக்குமா? அப்ப திட்டமிட்டு மதுரை மக்கள், ஒற்றுமையா இருக்கக்கூடிய மதுரை மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனையை உருவாக்கி, அதுவும் அரசு அதிகாரிகள் காவிகள் சிந்தனை உண்ட அரசு அதிகாரிகள் துணையோடு இந்த பிரச்சனையை இவங்க பண்றாங்க. இதை அரசாங்கம், முதலமைச்சர் ஸ்டாலினே நேரடியாக தடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இது அவங்க அரசுக்கு தான் எதிராக போகும். இங்க மக்கள் கிட்ட கலவரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பாதிக்கப்படுவது மக்களாக இருந்தாலும் அதன் மூலமாக எதிர்ப்பு என்பது திமுக அரசுக்கு தான் போகும். அப்படியாவது ஒரு நடவடிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை. மதுரையை பொறுத்த வரைக்கும் இங்க கலவரம் என்பது 100% நடக்குவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதற்கு மெயினான உதாரணமே சித்திரை திருவிழாவை தான். சித்திரை திருவிழாவை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லா மக்களுமே, இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், எல்லாருமே ஒற்றுமையா நடத்தக்கூடிய ஒரு திருவிழா. இந்த திருவிழாவுல ஒரு தெருவுல ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததாக கூட 100 ஆண்டுகாலில் எந்த செய்தியுமே யாராலையும் காட்ட முடியாது. அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கக்கூடிய மதுரை மக்கள்கிட்ட இவங்களுடைய திட்டம் எடுபடாது. இவர் சொல்லக்கூடிய இந்த thiruparankundram மலை இருக்கு தெரியுமா, இந்த thiruparankundram மலையில இருக்கக்கூடிய மணி கூண்டு, அந்த மணி அதுவே கிறிஸ்தவர்கள் கொடுத்ததுதான். வெளிநாட்டுல இருந்து 336 ராத்தர்கள் எடை கொண்ட அந்த மணியை வந்து இறக்குமதி பண்ணி அந்த கோயிலுக்கு அன்பளிப்பா கொடுத்திருக்கிறாங்க. அப்ப காலம் காலமாக இவ்வளவு ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்குள்ள அந்த ஒற்றுமை இருக்கக்கூடாது, அதன் மூலமாக தேர்தல் ஆதாயம் அடையணும். ஏன்னா hraja அவருடைய பேச்சுல இறுதியா என்ன சொல்றாரு, 2026 தேர்தலில் பதில் கிடைக்கும் அப்படின்றாரு. அப்ப இவருடைய நோக்கம் தேர்தல் தான். அந்த தேர்தலுக்கு இந்த மக்களை பிரித்தாள வேண்டும் என்றால் இவருடைய ஒற்றை நோக்கமா இருக்கு. அது ஒருபோதும் நிறைவேறக்கூடாது. அதற்கு அரசாங்கமும் மக்களோட துணை நிற்க வேண்டும் அப்படின்றத என்னுடைய கோரிக்கை.
இருக்கிற அபாயத்தை விளக்கியிருக்கீங்க, அந்த அரசினுடைய மெத்தன போக்கையும் விமர்சிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.